நான் மனுஷர் பாஷையும் தூதை பாஷைகளையும் பேசினாலும் அன்பெனக்கிறாவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் மோசிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் நான் மனு நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனா இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகள் பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாக இருந்தாலும் அன்பெனக்கிறாவிட்டால் நான் ஒன்றும் இல்லை எனக்குண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு ஒப்புக்கொடுத்தாலும் கொடுத்தாலும் அன்ப எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது அன்புக்கு இல்லை அன்பு தன்னை புகழ் அது இருமாப்பா இராது அயோக்கியமானதே செய்யாது தற்பொழுவை நாடாது சினமடையாது தீங்கு நினையாது அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் சகலத்தையும் தாங்கும் சகலத்தையும் சகிக்கும் சகலத்தையும் விசுவாசிக்கும் சகலத்தையும் த தாங்கும் சகலத்தையும் சகிக்கும் அன்பு ஒரு காலம் ஒழியாது அன்பு ஒரு காலும் ஒழியாது தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒழிந்துபோம் அந்நிய பாஷைகளானாலும் ஒய்ந்துபோம் அறிவானாலும் ஒழிந்துபோம் நம்முடைய அறிவு குறைவுள்ளது நம்முடைய தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்துபோம் நான் குழந்தையாக இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன் குழந்தையைப் போல யோசித்தேன் குழந்தையைப் போல சிந்தித்தேன் நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை விட்டேன் இப்பொழுது கண்ணாடியிலே நெழலாட்டமாய் பார்க்கிறோம் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம் இப்பொழுது நான் குறைந்த அறிவு உள்ளவன் அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன் அறியப்பட்டிரு இப்பொழுது விசுவாசம் நம்பிக்கை அன்பு இம்மொன்றும் நிலைத்திருக்கிறது இவைகளில் அன்பே பெரியது